ஹாய் சஃபி தம்பி, நீங்கள் கொடுத்த மருந்து உரமும் போட்டு 20 நாளில் என் செடி எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சூப்பராக தழைச்சி வந்திருக்கு. ரோஸ் எல்லாம் பெருசு பெருசாக பூத்துருக்கு பாருங்கள். பூக்காத செடி எந்த அளவுக்கு காஞ்சிருந்ததுன்னு உங்களுக்கு நான் முன்னாடியே வீடியோ அனுப்பிச்சிருப்பேன், உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு தழைஞ்சி இருக்குன்ட்டு. நான் உண்மையிலே எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியல. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இன்னும் நிறைய பூ பறிச்சிட்டேன்ப்பா இந்த ஆடி மாதத்துக்கு சாமிக்கு வைக்கிறதுக்குன்ட்டு. வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், அப்படியே ஓடிடுச்சு வேலைன்னு. ஆனால் செம்மையாக இருக்குப்பா ரிசல்ட்டு, சூப்பராக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி கொடுத்த மருந்து எனக்கு மனசு திருப்தியாக இருக்குது. வாங்கி எல்லா ரோஸ் செடி காஞ்சிடுச்சே, ஐயோ நிறைய செடி செத்து போச்சேன்னு கவலையாக இருந்தேன். இந்த இது மருந்து போட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே பாருங்களேன், கொத்து கொத்தா பட்டன் ரோஸ் எல்லாம், பட்டன் பன்னீரெல்லாம் எவ்வளோ செடி பாருங்க. பூவில் அப்படியே நிறைய பூ பூவாக இருக்குது, மொட்டு மொட்டாக இருக்குதா, தழைச்சி அப்படியே தழைச்சி இருக்குது பாருங்கள். இலை கீரை மாதிரி தழைச்சி இருக்குதா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரோஸ் மட்டும் இல்லைப்பா, நான் மற்ற செடிக்கும் நான் கொடுத்துருந்தேன், எல்லாமே நல்லா வளர்ந்துருக்குது. எல்லா செடியுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். இதோ பாருங்களேன், இந்த அரும்பு செடி சின்ன செடி, இந்த குண்டு மல்லி செடி, இதில் எவ்வளோ மொட்டு இருக்குது பாருங்கள். செடியே எப்படி இருக்கு பாருங்கள், சின்னதாக இருக்குது, செடி ஃபுல்லாக மொட்டாக இருக்குது பாருங்கள். சந்தோஷமாக இருக்குது. இந்த கொடி ரோஸ் கூட வதங்கி காஞ்சி போச்சு.